தென்னை மர ஜாதிக்கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை.
தென்னை மரம் ஜாதி கோரு தேங்காயும் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்சமுள்ள குணம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் ஜென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே. வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கொடி கூறம்மாம், வெட்ட வெட்ட தலைக்கும் கோடி என்ன கொடி கூறம்மாம், கட்டழகி கேளம்மா காதல் கொடி தானம்மா.
என்ன கொடி கோலம்போ ஓடுகிற வண்டி ஓட பதுமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னவாகு எண்ணி போரு. குச்சு குச்சு ரக்கமா வர மாட்டேன்.
ஆண்டவன காதலிச்சான் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மணந்ததற்கு மாமதுர கோயில் சாட்சி.
மாமதுர கோயில் சாச்சி
காதல் ஒரு பாதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் விமானம் போடும் உல்லாச ராகம் அம்மா.
பருத்தி
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு
கல்யாண பூக்கள் ரெண்டு கண்ணீரில் மிதக்க விட்டு
பூக்கள்
கதை பண்ணி ஆண்டவன் கண்ணாம்பூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட பதுமையா ரெண்டு மாடு ஒன்ன விட்டு
ஒத்து மையர்.
ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்ன ஆகு எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓடு.
ஒன்னு பிரிஞ்சா. எந்த ஊர்லையாவது சாமியார் டேப்பு சுற்றி பார்த்துருக்கீங்களா?
எந்த ஊர்லயாவது கோமாளி பேண்டு ஓட்டு பார்த்துருக்கீங்களா?
ஏன் இது என்ன காட்டு வாசி?
என்ன காட்டு வாசினா எப்படி தெரியும்?
நான் எப்படி வருவேன் கோமாளி?
காட்டு பையன் மாதிரி தெரியும். ஓ லட்சணம் இதுவே வெளியில தெரியல, அப்புறம் நீ அடுத்தவன் என்ன பார்க்குற?
இதுக்கு தானே போன மேடையில் இதுக்கு தானே செகுலை திருப்பி வச்சு அரைஞ்சேன்.
போன மேரையில தானே பல்லு விழுகிற அளவுக்கு அரைஞ்சு விட்டேன்.
நீ சாமியாரா ரெவடியா?
நீ ரெவடியா காவாலி பயலா? முதல்ல
நான் தப்பு செஞ்சால் எனக்கு வாதாடுறதுக்கு 8 வைக்கல் இருக்கேன்.
நாங்கள் தப்பு செஞ்சால் இங்கே தண்டனை கொடுக்குறதுக்கு எங்களுக்கு இல்லை, நாங்கள் தேவலோகவாசிகள்.
நீ தேவை ஹோட்டலில் வச்சுக்க.
நீ தஞ்சாவூரில் போய் அங்கே போய் இங்கே போய் எல்லாம் நீ சொல்லாத. நீ யார்? நீ முதல்ல உனக்கு என்ன தெரியும்?
ஏன் செந்தில் பயப்படுற? ஒன்றும் பண்ண மாட்டேன்.
ஏ ராதா, நீ பயப்படுற அளவுக்கு நீ ஒன்றும் பெரிய ஆள் இல்லை.
ஏய் பேர் சொல்கிற அளவுக்கு வண்டியா?
இது வச்சிருக்கிறது பேர் அதுக்கு தான்ப்பா, கூப்பிட்றதுக்கு தான்.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்?
ஆ திப்புளி 2 கிராம் எவ்வளோ சொல்லு?
உனக்கு என்ன தெரியும்? டேய், ஓ ஊரில் போய் வச்சுக்காத, நான் கேட்குற பதில் சொல்லு. இந்த இடத்துக்கு உனக்கு இந்த இடம் என்ன இடம்?
ஆ வேலிமலை சாரல்.
இந்த இடம் என்ன இடம்? வேலிமலை சாரல் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு பேர் வர காரணம் என்ன?
சாரல் என்றால் என்ன?
டேய் டேய் டேய்,
வேலிமலை தூத்த கைதட்டலாம். தூத்தல் என்றால் சாரல்.
டேய், கேட்கறதுக்கு எனக்கிட்ட பதில் சொல்லு.
ஏய் கிடையாது, தாசில்தார்.
சாரல்னா என்ன? வேள்விமலை சாரல்னா என்ன? வேள்வினா என்ன?
யாகம் அது செங்கக்கல்.
யார் நடத்துறது? அற வாங்க போற வம்பா.
அரை கொடுக்கக்கூடாது, 3 கிலோ கொடு. பெருங்கொண்ட குடும்பம்.
வேள்வி நடத்துறது யாருன்னு கேட்டேன்.
முனிவர்.
முனிவர்கள், ரிஷிமார்கள், சாமியார்கள்.
அது முனிவர் நடத்துவாங்க. நீங்க யாகம் நடத்தக்கூடிய முனிவரே கிடையாது.
ஏன் எங்களுக்கு யாகம் நடத்த முடியும்?
கிடையாது.
எங்களுக்கு முனிவர்கள், ரிஷிகள், சாமியார்கள்.
நீங்க கட்டையை அடிக்கிறவங்க.
எந்த கட்டை அடிக்கிறாங்க?
உன் கட்டையை.
ஏய், நீ கட்டை அடிக்கிறாங்க, அதை அடிக்கிறாங்கன்னு உனக்கு முனிவர்கள் எங்களுக்கு சொந்தமான இடம், அதுல நீ எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டேன்.
எது? இது உங்களுக்கு சொந்தமான இடம்.
ஆமா,
இது உங்களுக்கு சொந்தமான இடமா?
கிறுக்கு பைய ஊர்ல கேனப்பைய நாட்டாமையா என்ன தெரியும்னு நீங்களா இங்க வந்திருக்கேங்கிறத நான் கேட்கிறேன்.
என்ன தெரியாம இங்க வந்திருக்கேன்?
என்ன தெரிஞ்சு பிடிச்சு உனக்கு?
என்ன தெரியல?
நான் இல்ல, ஒரு கிறுக்கனையே சரி சரி பண்ண முடியாது, ரெண்டாவது கிறுக்கு ஒன்று வந்திருக்கு உள்ள
கிட்னி கீழே விழுந்துச்சுன்னு பார்க்க வந்திருக்கார்.
தேடி திடுறாங்களா?
அது அப்போலேருந்து தேடிட்டுறாரு.
நீ ஒன்றரை கிட்னியோட இருக்க.
அது குழுக்கு நெல்ல அதில் விழுந்துருச்சு. இப்போ எடுத்தான்.
சரி, அவனுக்கு கண்டுபிடிச்சாவது கொடுக்க வேண்டியதானே.
ஏங்க அவன் 370 ரூபா சம்பளத்துக்கு வந்திருக்கேன்னு ஒரு 50 ரூபா சம்பளத்தை தான் வந்து. அவர் எங்கள் அண்ணே மூத்தவர்.
மூத்தவர் நீங்க இளையவர்.
ஆமாம், 7 பேர்.
அண்ணன் தம்பி எத்தனை பேரு? 7 பேர்ல நீங்க எத்தனாவது ஆளுன்னு?
நான் 5வது ஆள்.
அவன்
அதே மூத்தது. அது சித்தி மகளத்தையும் நான் கட்டியிருக்கேன்.
முகரையில உங்களுக்கு வெக்கமா வெக்கமா இல்ல?
உப்பு பார்த்துக்கும் போது சமையல்காரர்.
ஏன் சித்தி மலை கட்டக்கூடாதா? பொம்பளை தானே அது.
ஏ தலைவா, பின்ற தலைவா.
நாசக்கார குடும்ப முகரைய பாரு, முகரைய பொம்பளை தான்.
நான் பெண்
ஏண்டா டேய், நான் அறைய நினைச்சேன்டா, நினைச்சேனா நீ செஞ்சுட்ட.
அரைஞ்சாலே கையில் ஒட்டும்லாம்.
அவன் அவன் வர்றான்னா சாதாரண மச்சான் அரைஞ்சு விடுவாங்க, பல்ல ரெண்டு எடுத்து விடுவே.
அதுக்கு தான்.
டேய் இங்க வாடா,
மரியாதை இல்லை, போடா வாடான்னு பேசக்கூடாது.
ஏ பொறுமசாமி பொறுமசாமி, காசு வாங்குற நேரம் வந்துருச்சு சாமி.
நீங்க வாங்க. அது கேட்கிற கேள்விக்கு அந்த தகுந்தார்போர் பதில் இல்லை.
என்ன வாங்க, என்ன வாங்க?
நீங்களாவது பதில் சொல்லுங்க வாங்க. என்ன வாங்குவிய நீங்க?
இப்போ நீங்கள் வாங்க, நீங்கள் எங்கன்னா வாங்க, கடை போய் கடையை தான் வாங்குவாங்க.
இல்லை நீங்க என்ன வாங்குவீங்கன்னு கேட்டேன். கடைக்கு போய் என்ன வாங்குவிய? கடையை போய் வாங்குவீங்களா?
என்ன ரவுடியா?
கடை.
சாமி ரவுடியா?
ஏய், நீ என்ன ஒரு மரியாதை இல்லாம இருக்க?
ஏன்னா பழைய ஃப்ரிங்கு பைட்லாம் வேணாமா.
ஏய் நீ நிப்பாட்டுறா.
டேய், அவன் வாயில ஏதாவது வந்துருப்ப வாடா.
எங்க முத்தண்ணன் போயிடுச்சா?
இந்த உட்காந்து ஏல மாலை.
டேய், என்னகிட்ட பேசுங்கயா, என்கிட்ட பேசுறதுக்கு தானே ரெண்டு பேரும்.
என்ன தெரியும்?
உனக்கு என்ன தெரியும்? மண்ணால் ஆனது, பெண்ணால் ஆனது.
மகாபாரதம், பொம்பளை,
டேய், அப்புறம் வம்பா புடி.
ராமாயணம்.
அப்படி பேசு, தெரிஞ்ச விஷயம் தானே.
ம்
அப்புறம் என்ன நொட்டுது வாயில வந்து? தெரிஞ்ச விஷயத்தை கேட்டா சொல்லு. 5 வயசுல
ப்ரோ
ஏதாவது எடுங்க.
அண்ணன் தம்பி பங்கு.
10 வயசுல அப்படி சொல்லுங்க, எல்லா விஷயமே தெரியும்.
ஏதோ கேள்வி கேட்க போறல, எங்கிட்ட கேள்வி கேட்டு நீங்கள் எந்த மிச்சமும் கொண்டு போக முடியாது.
ஆமா அப்படி சொல்லுங்க. இப்ப நம்ம இருக்கிற இடம் என்ன இடம் தெரியுங்களா?
ஆ கேளுங்க.
தமிழகத்திலே 3
ஆ
பெரும்பத்தேரி, பெரும்பத்தேரி.
அவன் அவனை பேசக்கூடாதுன்னு சொல்றான், எனக்கு பிடிக்காது அவன்
ஆ,
எங்க அவன் வாங்குற சம்பளத்தில் லேசு வாச்சா பேசினா தாங்க சேர்த்து கொடுப்பேன் 100 200.
பேசுனாரு. அவன் அங்கிட்டு போய் பேச சொல்லு. பாருங்க, 3 அரசர்கள் ஆண்டார்கள். சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு. இப்ப இருக்கிற இடம் பாண்டிய நாடு. பாண்டிய நாட்டில் ஓடக்கூடிய நதியின் பேர் என்ன?
பச்சை தண்ணி
பல்ல கடிச்சிட்டு போ.
இந்தா அந்த 3 பேர் தட்டுறாங்களே, ஏன்னா படித்தவங்க அறிவு ஆவாங்க.
அண்ணே அண்ணே,
யாரு படிச்சவங்க?
நீ காசு கொடுத்துரு, எனக்கு தெரியும்.
படிச்சவன் யாரு?
ஆ
காசு கொடுத்துருக்க எனக்கு தெரியும்.
படிச்சவன் எவன்?
டே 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 நீ வர.
எவன் எங்க மேலும் பேசாத.
டேய், நான் கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லு.
ஏய், படிச்சவன் எவன்டா?
நீ அப்ப சொல்லு.
ஏன் எவன் எவன்
இதுல ஒரு ஆள் நில்லுங்கடா, நின்று தொலைங்கடா, ஏன்டா படுத்துறிய?
தொலையவா?
இல்லைங்க, நீங்க நில்லுங்க.
ஆ,
பாண்டிய நாட்டுல ஓடக்கூடிய ஆறுக்கு பேர் என்ன ஆறு?
இது தெரியாம நீங்க
அப்படியே பதில் சொல்ற மாதிரியே பண்ணுவாங்க.
இது தெரியாதா? என்னங்க? ஐயோ, நான்
ஏய் எனக்கு தெரியும்டா, நீ சொல்றா.
உங்களுக்கு தெரியும்ல? உங்களுக்கு தெரிஞ்ச அப்புறம் அதை கேக்குறீங்க?
அப்புறம் நீ என்ன புடுங்குறீங்க வந்தியா?
தெரியாததை தான் கேட்பீங்களா? தெரிஞ்சதை போய்
நான் சொல்றேன்.
பதில் ஏவனா ஒருத்தனா சொல்றியா? இல்ல
பாண்டியன் நாட்டிலே
இந்த ஆரம்பிச்சாங்கல்ல,
பாண்டியனா கொக்க கொக்க
அதே பாட்டுடா.
பாண்டிய நாட்டிலே ஓடக்கூடிய நதியின் பெயர்
சபாஸ் வந்துட்டீங்க இடத்துக்கு.
சமக்கிறது.
டேய் நல்லா தானே நல்லா பேசுறீங்க, உங்களுக்கு அது தெரிய வருது.
சமக்கிறது நதி. ஏன் அந்த வரக்கூடிய நீராகப்பட்டது அத்தனை விவசாயிக்கும் சமம் பங்கு உண்டு. சமக்கிறது நதி. இது ஏற்றுக்கிட்டீங்கன்னா கை தட்டுங்க. தண்ணின்றது பிரித்து பார்க்கக்கூடாது.
இவன் எதையாவது சொல்ற.
ஏ
நீங்க 6 பேர் நீங்க தட்டலாமா?
அது எங்காளு, எங்காளு அந்த 6 பேருமே எங்காளு.
அதே அது நீங்க தட்டலாமா? 6 பேரும் தட்டக்கூடாது.
உங்களுக்கு 6 பேத்துக்கு ஆம்பளை பிள்ளையா பிறக்கும்.
எதையாவது ஒன்று சொல்ல சமக்கிறதுங்கிறேன் அவன் அதுல.
கை தட்டுங்க. உங்களுக்கு 6 பேத்துக்கு ஆம்பளை பிள்ளையா பிறக்கும்.
டேய் டேய்
எப்பா ஏகநாதர் உனக்குமா பிறக்கும்னு?
கிருது வேலை ஏதாவது பார்த்து விட்டு போயிடுவாங்க.
எப்பா உனக்கு ஆமை இன்னும் சுருங்கலையா?
ஏய் நீ சொல்லு. டேய் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. டேய் இல்லை அப்புறம் நான் போயிடுவேன்.
சரி சரி
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி
கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
கேக்கா.
பாண்டிய நாட்டில் ஓடுற நதிக்கு பேர் என்னன்னு கேட்டேன்.
பாண்டிய நாட்டில் ஓடக்கூடிய நதிக்கு பேர்.
இப்ப அற வாங்கிடுவேன் எப்படியோ.
பாண்டிய நாட்டிலே ஓடக்கூடிய நதி இரண்டு பக்கமும் வாய்க்கா ஊட தண்ணி ஓடுது. அந்த நதிக்கு பேர் என்னன்னா பாண்டிய நாட்டு நதி.
அது பின்றாடா அது.
ஏற்கனவே வயர்குடி பண்ற கம்பெனில இருக்கு.
படுத்துறாங்கய்யா ரெண்டு பயலும். என்ன படுத்து?
ஏய் நல்லா படிச்சிருப்பா இருக்க.
அண்ணே, ஏ தயவு செய்து
சாமி சாமி கேட்க கேட்க புட்டு புட்டா வைக்கிறியா?
ஒரு 15ல இருந்து 20 பேர் இருக்கிய, வீட்டுக்கு போயிருங்க.
போங்க போங்க போங்க.
என்னைய முழுசா ஆக்கிட்டாங்க, உங்களை ஆக்கி விட்டுருவாங்க. வீட்டுக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைகளோட தள்ள வரைக்கும் இங்க அவங்களா பேசிக்குவாங்க, எதையாவது சொல்லுவாங்க.
ஏ நாங்க என்னங்க தப்பா பேசுனேன்? ஏ இருங்கப்பா, எல்லாம் பேச்சுக்கு வருவோம்.
அதனால
பெரும்பச்சேரியில் இருக்க கம்மாயே என்ன சொல்லுவோம்?
கம்மான்னு தான் சொல்லுவான்.
பெருமைச்சேரி கம்ம. ஆ ஆ
உண்மைதானே? அப்போ மானாமதுரை கம்மா, அண்ணே லாக்குளம் கம்மா, பிள்ளத்தி கம்மா, கலிச்சேரி கம்மா தானே சொல்லுவோம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
பாண்டிய நாட்டில் ஓடக்கூடிய நதி பாண்டிய நாட்டு நதின்னு தானே சொல்லுவோம். கைதட்டலாம், இதை பிடிச்சா கைதட்டு. அதுக்கு எந்த பேர் வச்சுட்டு போகிறாங்க?
டேய் டேய் நீ விடுஞ்ச
ஏ இவன் பேர் தான் மருதமணி சூம்பக்காலன்றாங்கல்ல.
7 மணி ஆச்சுனாலும் நீ சமாளிப்பது. வைகை ஆறு, பாண்டிய நாட்டில் ஓடக்கூடிய நதி வைகை ஆறு. இப்ப மாட்டிக்குவேவா? சோழ நாடு சோறுடைத்து தஞ்சை பகுதி, தஞ்சாவூர்ல சோழ நாட்டு.